யானையின் ஒரு நாள் வாழ்க்கை இருபத்தி நாலு மணி நேர ரகசியம். காலை நேரம், காடு இன்னும் அமைதியில். மெல்ல கதிரவன் உதிக்க ஆரம்பிக்கின்றான். அந்த நேரம் யானை எழுந்து மெதுவாக தன் குடும்பத்தோடு சேர்ந்து நகர ஆரம்பிக்கின்றது. யானைகள் பொதுவாக குழுவாக வாழும். யானை கூட்டத்தில் தலைமை வகிக்கும் பெண் யானை ஒன்று இருக்கும். இது சமூக அமைப்பிலும் குடும்ப ஒழுங்கிலும் முக்கிய பாத்திரத்தை வகிக்கின்றது. இந்த பெண் யானை தான் எங்கே போக வேண்டும், எங்கே நின்று சாப்பிட வேண்டும், எப்போது ஓய்வெடுக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கின்றது. யானைகள் முதலில் நதிக்கரை அல்லது குளத்துக்கு செல்லும். இது யானைகளின் குளிப்பாட்டம் நேரமாகும். யானைகள் தங்கள் தும்பிக்கையால் தண்ணீரினை எடுத்து தலையில் ஊற்றும். பின்னர் மண்ணினை எடுத்து தனது உடலில் போட்டு குளிக்கும். சூரிய வெப்பத்திலிருந்து உடலை காப்பதற்கும் இந்த மண் அவங்களுக்கு ஒரு நேச்சுரல் சன்ஸ்கிரீன் மாதிரி இருக்கும். குளித்த பிறகு நேரே சாப்பாடுதான். யானைகள் தினமும் நூற்றி ஐம்பது தொடக்கம் இருநூறு கிலோ வரை சாப்பிடும். புல், இலை, பழங்கள் போன்றவற்றை அவை உணவுக்காக பயன்படுத்துகின்றது. யானைகள் சாப்பிடும் போது ஒரு நிமிடத்துக்கு நூற்றி இருபது கலரி வரை எரிகின்றது. அதனால் நாள் முழுக்க சாப்பிட வேண்டும். யானையின் தும்பிக்கை மிகவும் வலிமையானது. அது ஒரு மரக்கிளையை முறிக்கலாம். அதே சமயம் சிறிய கம்பளி பூச்சியை கூட மெதுவாக பிடிக்கலாம். சாப்பாட்டுக்கு பிறகு யானைகள் நடைபயணம் தொடரும். ஒரு குழுவில் உள்ள யானைகள் ஒரு நாளில் பதினைந்து முதல் முப்பது கிலோமீட்டர் வரை நடக்கும். இந்த பயணத்தில் குட்டி யானைகள் எப்போதும் நடுவில் பாதுகாப்பாக இருக்கும். பெரிய யானைகள் முன்பக்கமாகவும் பின்பக்கமாகவும் பாதுகாப்பு வழங்கி வருகின்றது. மதிய நேரம் வெயில் அதிகமானதும் யானைகள் நிழல் தேடும். பெரிய மரங்களின் கீழ் நிற்கும் அல்லது குளங்கள் அருகே படுத்துக் கொள்கின்றன. இந்த நேரம் குட்டிகளுக்கு விளையாட்டு நேரம். தண்ணீரில் விழுந்து சின்ன சின்ன போட்டிகள் தும்பிக்கையால் தள்ளும் சிதறும். இது எல்லாம் அவர்களின் சமூக பந்தத்தை வலுப்படுத்தும். யானைகள் மிகவும் பாசமுள்ள உயிர்கள். ஒரு குட்டி யானை விழுந்தால் எல்லா யானைகளும் வந்து நின்று எழுப்புவதற்கு உதவும். குழுவில் யாராவது நோய்வாய்ப்பட்டால் அங்கு இங்கு நின்று காப்பாற்றுவார்கள். இது காட்டில் மிக அரிய குடும்ப ஒற்றுமை மாதிரி. மாலை நேரத்தில் மீண்டும் சாப்பாட்டு பணி தொடங்கும். இப்போது சாப்பிடும்போது யானைகள் மரங்களின் பட்டையை கூட கிழித்து சாப்பிடும். இதில் அதிக நார்ச்சத்து இருக்கும். பயணத்தின் போது காடு முழுக்க விதைகளை பரப்பும். இதுவே காட்டு புதுப்பித்தலுக்கு உதவும்.
இரவு வேளைகளில் காடு இன்னும் உயிருடன் இருக்கும். பறவைகள், பூச்சிகள், விலங்குகள் எல்லாம் சத்தம் போடும். ஆனால் யானைகள் எச்சரிக்கையாக இருக்கும். புலி, சிங்கம் மாதிரி விலங்குகள் அருகில் வந்தால் பெரிய யானைகள் குரல் எழுப்பி அனைவரையும் எச்சரிக்கும். இப்போது ஓய்வு நேரம். ஆனால் யானைகள் ரெண்டு முதல் நான்கு மணி நேரம் மட்டுமே தூங்குகின்றன. சில நேரம் நின்றபடியே தூங்கும். மிகவும் சோர்வாக இருந்தால் படுத்தபடி தூங்கும். இப்படியே இருபத்தி நாலு மணி நேரமும் யானையின் வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்கும். சாப்பாடு, பயணம், விளையாட்டு, குடும்பம், பாதுகாப்பு இந்த சுழற்சி மீண்டும் மீண்டும் தினமும் நடைபெறுகின்றது. யானைகள் காட்டின் உயிர். யானைகளை பாதுகாப்பது நமது பொறுப்பு. இன்று நாம் பார்த்த காட்சிகள் ஒரு ரிமைண்டர் மாதிரி இருக்கும். காடுகளை பாதுகாப்போம், யானைகளை.